அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, டிசம்பர் பதினெட்டு மார்கழி இரண்டு. பொய்மான். பிரபஞ்ச வாழ்வு என்னும் பொய்மானை பார்த்து ஓடாது இருக்குமாறு பரம்பொருளே நீ அருள் புரிவாயாக. தவத்துக்காக காட்டுக்கு சென்றிருந்த ஸ்ரீராமனும் சீதையும் சிறிது நேரம் பொய்மானுக்கு ஆசைப்பட்டார்கள். அந்த ஆசைக்கு இடம் கொடுத்ததால் அவர்கள் பெருந்துயரத்துக்கு ஆளானார்கள். மக்கள் எல்லாரும் படும் துயரத்துக்கு மூல காரணம் பொறி வழியே அவர்கள் பிரபஞ்ச பொருட்கள் என்னும் பொய்மானை நாடிச் செல்வதாம். அதை புறக்கணிக்குமளவு துன்பம் தவிர்க்கப்படும். இகம் முழுதும் பொய் எனவே ஏய்ந்து உணர்ந்தால் ஆங்கே மிக வளர வந்த அருள் மெய்யே. அகம் நெகிழப் பாரீர், ஒரு சொற்படியே அனுபவத்தைச் சேரீர், அதுவே திறம். தாயுமானவர். பொய்மான். ராமாயணத்தினுடைய இந்த மிக முக்கியமான சம்பவம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ராமன், சீதை, லக்ஷ்மணன் மூன்று பேரும் பஞ்சவட்டியிலே இருந்தபோது பதினாலு வருஷத்துல பதிமூணு வருஷம் அமைதியா ஓடிடுச்சு. பதினாலாவது வருஷத்துல பஞ்சவட்டியில இருக்கும்போது இந்த பிரச்சனை முளைக்கிறது. என்ன பிரச்சனை? மான் ஒன்று துள்ளி குதித்து கொண்டு அங்கு அங்குமிங்கும் அலைவதை பார்க்கிறாள் சீதை. இது எனக்கு வேண்டும் என்று கேட்கிறாள். சும்மா பிடிச்சு கொடுக்கறது மட்டும் இல்லை, அதை நாம வந்து நம்முடைய மீதம் இருக்கக்கூடிய ஒரு வருஷம் கழிஞ்சப்புறம் அயோத்திக்கு இந்த மானை எடுத்து சென்று எல்லாருக்கும் நான் காட்டணும் இத. உடனே ராமர் நினைக்கிறார், சரி சீத்தை கேட்கிறார், நம்ம பிடிச்சு கொடுப்போம், காட்டுல திரியிறது தானே, யாரோடதையும் இல்லையே, அதனால அவரும் சரின்ட்டு போறார். அப்புறம் நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். பிரபஞ்ச வாழ்வு என்னும் பொய்மானை பார்த்து ஓடாது இருக்குமாறு பரம்பொருளே நீ அருள் புரிவாயாக. இப்ப நாம என்ன பண்றோம்? இந்த உலக வாழ்வு, பிரபஞ்ச வாழ்வு, அது எப்படிப்பட்டது? அது பொய்மான், உண்மை போல தோற்றமளிக்கிறது, ஆனா நிலைத்த உண்மை அல்ல. இந்த நிகழ்காலத்துல இந்த இந்திரியங்களுக்கு புலப்படுகிறது. அதுவே நாம கனவற்ற உறக்கத்துல மூழ்கி கிடக்கும் போது எங்க போச்சு இந்த உலகம்? இந்த உலகம் நிலையில்லாதது. எனவே அதை பொய்யானது என்று சொல்லுகிறோம்.
ஆனா அது கவர்ச்சிகரமா இருக்கு. இதுல ஏதோ இன்பம் இருக்கு, சுகம் இருக்கு என்று நம்மை நினைக்க வைக்கின்றது. அந்த மயக்கத்துக்கு உட்படுத்துகிறது பொய் மான். அப்படி மயக்குவதாக அது இருப்பதனால நாம அதன் பின்னால் போகிறோம். அப்புறம் துன்பப்படும் போதுதான் தெரிகிறது, தெரிவதில்லை உடனே. துன்பம் ஓஞ்ச உடனே திரும்பவும் அந்த பொய்மான் பின்னால் ஓடுகிறோம். மகா மாயையின் விளையாட்டு எப்படின்னா, துன்பமே கொடுத்துட்டு இருக்க மாட்டா. துன்பம் ஒரு கட்டத்துல முடிவடைந்து இன்பம் வரும், சுகம் வரும். உடனே அப்பாடா ஒரு நிம்மதியில திரும்ப அந்த உலக வாழ்க்கையிலே நம்ம ஆழுவோம். அப்போ ஒரு அடி கிடைக்கும், ஐயோ இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைப்போம். அப்புறம் அது முடிஞ்சுவே ஒரு சுகம் வரும். இப்படி திரும்ப திரும்ப சுகத்தையும் துக்கத்தையும் மாத்தி மாத்தி கொடுத்து இந்த உலக வாழ்க்கையிலேருந்து நம்மள வெளியில சீக்கிரம் வரவிடாம வச்சிருக்கா மகாமாயை. உண்மையை தெரிந்து கொண்டால் இந்த பிரபஞ்ச வாழ்க்கையிலிருந்து நான் இன்பத்தை எதிர்பார்க்க கூடாது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்வதுதான் விவேகம். அந்த விவேகம் எனக்கு கிட்டும்படி இறைவா நீ அருள் புரிவாயாக என்பது பிரார்த்தனை. தவத்துக்காக காட்டுக்கு சென்றிருந்த ஸ்ரீராமனும் சீதையும் சிறிது நேரம் பொய்மானுக்கு ஆசைப்பட்டார்கள். அந்த ஆசைக்கு இடம் கொடுத்ததால் பெரும் துயரத்துக்கு ஆளானார்கள். நமக்கு தெரியும். இதுல நம்ம கவனிக்க வேண்டியது, ஏன் அவங்க காட்டுக்கு போனாங்க, கைகேயி விரட்டி போனாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். காட்டுல போய் எப்படி வாழணும்னு தீர்மானம் பண்ணி கொண்டு போறார்கள். தபஸ்விகளாக அவங்க அணிந்திருந்த ஜடாமுடி, காவி உடை, அதுவே அவர்கள் தவ வாழ்க்கை வாழச் சென்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத காட்டுகிறது. அப்படி தவ வாழ்க்கை வாழச் சென்றவர்கள் மானின் மீதோ வேறு எதன் மீதுமோ ஆசை வைத்திருக்க கூடாதல்லவா? நாமும் இந்த உலகத்தில் நம்மை பக்குவப்படுத்துவது கொள்வதற்காக வந்திருக்கிறோம், அனுபவிப்பதற்காக அல்ல. ஜாலியா அனுபவிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஜாலியா அனுபவிச்ச பின்னாடியே ஜாலியா கஷ்டப்படணும். அதனால இந்த வாழ்க்கை அது இயல்பாவே சில இன்பங்களையும் பல துன்பங்களையும் கொண்டு வரும். என்ன வருதோ அதை அனுபவித்துக் கொண்டு போகலாம். ஆனால் நம்மை பக்குவப்படுத்திக் கொண்டு தூய்மை அடைவதே வாழ்க்கையின் நோக்கம்ங்கிறத மறக்கக்கூடாது. மக்கள் எல்லோரும் படும் துயரத்துக்கு மூல காரணம் பொறி வழியே அவர்கள் பிரபஞ்ச பொருட்கள் என்னும் பொய்மானை நாடி செல்வதாம். துன்பத்தினுடைய காரணம் என்ன என்று சுவாமிஜி நமக்காக சொல்லுகின்றார். ரிஷிகள் கண்டுபிடித்த அந்த உண்மை அது என்ன? பொறி வழியே கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் முதலான ஐந்து இந்திரியங்கள் வழியாக என்ன செய்கிறார்கள் மனிதர்கள், ஜீவர்கள்? பிரபஞ்ச பொருட்கள் என்னும் பொய்மானை நாடி செல்கிறார்கள்.
சீத்தை வந்து இந்த மானை எனக்கு பிடித்து கொடுங்கள்னு கேட்டா, ராமனும் செஞ்சா என்ன பரவாயில்லையே அப்படின்னு அந்த மான் பின்னால போறார். ஆனா தள்ளி இருந்து பார்த்து கொண்டிருக்கிற லக்ஷ்மணனுக்கு இந்த மான் விபரீதமானதாக தென்படுகிறது, உண்மையா தெரியவில்லை என்று தோன்றுகிறது. யாருக்கு ஆசையிலிருந்து விடுபட முடிகிறதோ அவர்களுக்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றிய உண்மை புரிந்துவிடும். இதில் துக்கமே அதிகம் இருக்கிறது, இது நலன் மிக குறைவு, அதாவது சுகம் மிக குறைவு என்பது தெரிந்துவிடும். அப்படி தெரிந்து கொள்ளாமல் ஆசையோடு இந்த உலகம் சுகத்தை தரும் என்று நம்பி பொய்மானாகி அதன் பின் சென்றால் அது நமக்கு துயரத்தில்தான் முடியும். அதுதான் துயரத்துக்கு காரணம். பொறி வழியே இந்திரியங்கள் மூலம் இந்த உலகுக்குள் பரவி சென்று அது நமக்கு சுகத்தை தந்துவிடும் என்று எதிர்பார்ப்பதுதான் நாம் துக்கப்படுவதற்கு காரணம். அப்ப என்ன செய்யணும்? அதை புறக்கணிக்கும் அளவு துன்பம் தவிர்க்கப்படும். எதை? பிரபஞ்ச பொருட்கள் என்னும் பொய்மானை. பிரபஞ்ச பொருட்கள் என்னும் பொய்மானை தவிர்க்கும் அளவு துன்பம் நீங்கும். உண்மை என்று நினைத்து கொண்டு பிரபஞ்ச பொருட்களை சுகத்துக்காக நாடினால் துக்கமே அதிகம் கிடைக்கும். இகம் முழுதும் பொய் எனவே ஏய்த்து உணர்ந்தால். நீ ஒன்ன புரிஞ்சுக்கணும்ப்பா. என்ன புரிஞ்சுக்கணும்? இகம் முழுதும் பொய். இந்த இகம் என்று சொன்னால் இந்த உலகம், இம்மை, இவ்வுலகம் முழுவதும் பொய். பொய்னா என்ன நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லவே இல்லாத விஷயம் இல்லை, இருக்கு. ஆனா கொஞ்ச காலத்துக்கு இருக்கு, முதல்லயும் இல்லை, கடைசிலையும் இருக்க போறது இல்லை, நடுவுல கொஞ்ச காலத்துக்கு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம எவ்வளவு தூரத்துக்கு அதுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு சாஸ்திரம் சொல்றது தெரியுமா? இது பின்னாடி இல்லாமல் போய்விடும் ஆதலால் இப்ப இருக்கும் போதே இதை நான் இல்லாததாக வைத்து விடுவேன். இதுக்கு ஒரு உண்மைத்தன்மையை கொடுத்து இதுல இருந்து நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு தைரியம் வரணுமா? இதுக்கு ஒரு உதாரணம் சொல்வாங்க. இப்ப அதையும் கூட நம்ம புறக்கணிச்சுட்டு அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றோம். என்ன அப்படின்னா, நதி நீர் நிறைந்து ஓடுகிறது, கோடை காலத்துல நீர் வற்றி விடுகிறது. அப்ப நிறைய இந்த நதியினுடைய ஓட்டம் உள்ள பகுதியெல்லாம் இப்ப மணலா இருக்கு, நல்ல செழிப்பான வண்டல் மண். அப்ப இந்த பக்கம் விவசாயம் பண்ணினா என்ன அப்படின்னு யாரும் போய் அந்த நதியினுடைய பாதையில பண்ண மாட்டாங்களாம். ஏன்? இப்ப அது மண்ணா தெரிஞ்சாலும் கொஞ்ச காலத்துல மழை பெய்து திரும்ப வெள்ளம் வரும்.
அன்னைக்கு வெள்ளம் வரும்போது என்னுடைய பயிரெல்லாம் அழிஞ்சு போயிடும். அன்றைக்கு வெள்ளம் வந்து இந்த இடத்தை மூடிவிடுமாதலால் இப்பொழுதே நான் இதை பயன்படுத்தாதிருப்பேன். இப்படி எல்லாருக்கும் தெரியும், நதி இருக்கிற இடத்த விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு. அது மாதிரி இந்த உலகம் இன்னைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரிகிறது, என்றைக்கும் இது நிலையானதல்ல. அதனால இப்பவே நான் இதுல சுக்கத்தை எதிர்பார்க்க மாட்டேன்னு தெரிஞ்சு கொள்ளணும். அதான் இகம் முழுதும் பொய் எனவே ஏய்ந்து உணர்தல். ஏய்த்துணர்தல்னா ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுதல். அப்படி தெரிந்து கொண்டால் என்னாகும்? ஆங்கே அந்த உலகத்திலே எந்த உலகம் நிலையற்றது என்று நீ தெரிந்து கொண்டு விட்டாயோ அந்த உலகில் வாழும் உனக்கு என்ன அருள் கிடைக்கும்? மிக வளர வந்த அருள் மெய்யே. இந்த உலகம் பொய்ன்னு சொல்லிட்டீங்க, இந்த உலகம் இன்பத்தை கொடுக்காதுன்னு சொல்லிட்டீங்க. எது மெய், எது நிஜமானது அப்படின்னா இறைவனுடைய திருவருள் உண்மையானது. எப்படிப்பட்டது அது? மிக வளர வந்த அருள். இந்த உலகம் துன்பத்தை கொடுக்கிறது என்று சொன்னால் எது என்னை துன்பத்திலிருந்து காப்பாற்றும்? இறைவனுடைய அருள். இந்த உலகத்திலே எனக்கு வேண்டிய போஷாக்கு எல்லா நேரமும் கிடைக்க மாட்டேங்கிறதேன்னு சொன்னா எங்கிருந்து அது கிடைக்கும்? இறைவனிடமிருந்து. தீமையை தவிர்ப்பதும் நலனை நாடுவதும் எல்லாம் இந்த உலகத்துலதான். அப்படி இந்த உலகம் எனக்கு வேண்டியதை கொடுக்கும், நான் ஆசையில்லாது அதை பயன்படுத்தும் போது. அப்படி வைத்திருப்பதுதான் அருள். அப்போ ஆசை இல்லாமல் சுயநலம் இல்லாமல் பார்க்கும்போது இந்த உலகமே இறை அருளின் வெளிப்பாடாக இருந்து நம்மை காக்கிறது. ஆங்கே மிக வளர வந்த அருள் மெய்யே. உன்னுடைய வளர்ச்சிக்கு ஏதுவாக இருப்பது இந்த திருவருள் நிறைந்த உலகம். அகம் நெகிழப் பாரீர். இந்த உண்மையை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். எப்படி? சுயநலத்தோடும் அறியாமையினாலும் மனதை கடினமாக வைத்துக் கொள்ளாமல் இளக்கமாக இறையருளை நம்பி மனதை நெகிழ்ச்சியோடு வைத்துக் கொண்டு பார்த்தால் உங்களுக்கு இங்கு இறையருள் வெளிப்படுவது புலப்படும். ஒரு சொற்படியே அனுபவத்தை சேரீர். அப்படி இறையருள் வேலை செய்கிறது என்று நீங்கள் புரிந்து கொண்டு விட்டால் ஆசையும் சுயநலமும் போய்விடும். அருளை ஏற்பீர்கள். அதன் விளைவாக என்னாகும்? மெய் அனுபவம், மெய்ப்பொருள் அனுபவம் கிட்டும். ஒரு சொற்படியே அனுபவத்தை சேரீர். குரு உபதேசம் ரொம்ப எளிமையாகவும் சுருக்கமாகவும் இருக்கு. சும்மா இரு, திரிகரணங்களின் செயல்களையெல்லாம் விட்டுவிட்டு சும்மா இரு.
அந்த ஒரு சொல்படி, ஒரு உபதேசத்தின்படி நீங்கள் அதை கடைப்பிடித்து உங்கள் உண்மை நிலையை உணருங்கள். ஒரு சொற்படியே அனுபவத்தை சேரீர். அப்படி செய்தால் என்ன தெரியும்? அதுவே திறம். இந்த உலகத்தில் திறமைசாலியாக வாழ்வதுனா என்ன? நிறைய சம்பாதிக்கிறது இல்லை. இந்த உலகம் தரக்கூடிய இன்ப துன்பங்களை இறையருளாக நினைத்து ஏற்று இறை உணர்விலேயே இருந்து நல்லபடியா வாழ்வதுதான் திறமை. பந்தத்துக்கு காரணமான உலக வாழ்க்கையை பந்தத்திலிருந்து விடுபட உதவும் அருள் வாழ்க்கையாக மாற்றுவதே திறமை. அந்த திறமை நம்முள் வளரட்டும். அதற்கு அன்னை பராசக்தி நம் அனைவருக்கும் அருள் புரிவாளாக. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.